ஹலோ மக்களே, welcome to Karur Kitchen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலையே ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே சூப்பராக bread crumbs எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஒரு 7-8 bread வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சாதா ப்ரெட்டு எடுத்துக்கலாம், வீட் bread இல்லை brown bread எது வேணாலும் எடுக்கலாம், அது உங்களோட இஷ்டம்தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் தோசைக்கல்லை வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம ப்ரெட்டை வந்து ஓரளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ப்ரெட்டில் ஏதாச்சும் ஈரப்பதம் அதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட ஹீட் பண்ணுறப்ப நம்மளுக்கு நல்லா ஆயிரும். ஸோ சூப்பராக வந்து நம்மளுக்கு ப்ரெட் க்ரம்ஸும் கிடைக்கும். அதனால் வந்து நம்ம இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு லைட்டாக ப்ரௌனிஷாக வர அளவுக்கு பண்ணாலே போதும். ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 7 bread எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இது நல்லா ஆற விட்டுருங்க. ஸோ நல்லா சுத்தமாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம இது வந்து ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். ரெண்டாக நாலாக எப்படி வேணாலும் பிச்சு போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோம், அதனால் சொல்கிறேன். ஸோ சூடை வந்து நல்லா ஆற விட்டுருங்க. சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக பிச்சு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான bread crumbs வந்து வீட்டிலையே ரெடி ஆகிடும். நிறைய பேர்த்துக்கு வீட்டில் இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமலே இருந்திருக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. இது பண்ணி நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 10 டேஸ் வரைக்கும் சூப்பராக கெடாமல் இருக்குங்க. ஸோ மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக வந்து அரைச்சி எடுக்கிறதுக்கு தேவையில்ல, ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துக்க தேவையில்ல. லைட்டாக கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கப்பயே நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டோம்னாலே போதும். பார்த்திங்களா, இந்த ஸ்ட்ரக்சருக்கு தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பராக வந்து வீட்டிலையே bread crumbs வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம நிறைய ரெசிபிக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.